Welcome to Chithus clips tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஒரு 10 நிமிஷத்தில் வைக்கக்கூடிய ஒரு அர்ஜென்ட் குழம்பு தான். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு 3 தக்காளி, ஒரு 3-4 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. ஒரே ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்கு, தேவையான அளவு தண்ணி. பருப்புக்கு நம்ம எப்படி தண்ணி வைப்போமோ அதே போல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கணும். கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸ் cabage வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நம்ம பருப்பு ஒரு கொதி வந்த பருப்பில் நல்லா அலசிட்டு பருப்பில் போட்டுடணும். பருப்பில் போட்டுட்டு நல்லா கரண்டியில் பருப்போடு சேர்த்து நல்லா அமுத்தி விட்டுடணும். தண்ணி கொஞ்சம் பத்தலைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போடணும். மூடி போட்டு குண்டு போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கணும். முடிஞ்சால் 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம், அவங்கவுங்க குக்கரை பொறுத்தது அது. 3 விசில் விட்டு இறக்குனிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப குழையாமல் கூட்டு ரொம்ப குழஞ்சதுன்னா கூட்டு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக வரும். தண்ணி தெரியுது பார்த்தீங்களா? அப்போ பருப்பு தக்காளியெல்லாம் தனியாக இருக்குது, முட்டைக்கோஸ் தனியாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த டைமில் சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை திருப்பியும் அடுப்பில் எடுத்து வைக்கணும். கொதிக்கணும். இது ஒரு கொதி வரணும். இப்போ உங்களுக்கு தண்ணி வந்து கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூடி தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த முட்டைக்கோஸ் குழம்புல எதுவும் புளியெல்லாம் எதுவும் ஊற்றவே வேண்டாம். இந்த அளவுக்கு வச்சாவே சூப்பராக இருக்கும் குழம்பு. நல்லா எண்ணெய், கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து குழம்புல கொட்டிட வேண்டியதுதான். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதை சைடிஷாக வச்சுக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஆம்லேட் போட்டு தொட்டுக்கிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.